திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. சிற்சபேசா சிவசிதம்பரம். திருச்சிற்றம்பலம். திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்து நான்காவது குருமகா சந்நிதானம் அவர்களின் அருளாணையின் வண்ணம் மார்கழி மாதம் எட்டாம் நாள் எந்தை ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த திருப்பள்ளியெழுச்சியிலிருந்து எட்டாவது பாடல் விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். முந்திய முதல் நடு இறுதியும் மானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை வீரலியும் நீயும் நில் நடியார் பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே. செந்தழல் பூரை திரு மேனியும் காட்டி திருப்பெரும் துறை ஊரை கோயிலும் காட்டி அந்த நன்னாவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்து அருளாயே. திருச்சிற்றம்பலம்.
எட்டாவது திருப்பாடல். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோவிலும் காட்டி செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. பந்தனை விரலி, விரலி என்று சொல்லும்போது விரல்களை உடையவள். அறிஞர் பெருமக்கள் உரைகாணும் அறிஞர் பெருமக்கள் சொல்கின்றார்கள், விரல் என்று சொன்னாலும் ஆகுபெயராய் அந்த விரல்களை உடைய கையை குறித்தது சினை ஆகுபெயர். கையில ஒரு உறுப்பாக விரல் இருந்து வருகின்றது. அப்ப விரலை சொல்லும் போது அந்த விரலை உறுப்பாக உடைய கை, விரல் என்ற சினை, சினையின் பெயர் அந்த கை, அகங்கை என்ற அந்த பொருளுக்கு ஆகி வந்தது சினையாக பெயர். அதுபோல அந்த அப்போ அந்த கையில எது வந்து சேர்கின்றதா, பந்து வந்து சேர்கின்றது. அதாவது பந்து விளையாடுவது எல்லோருக்குமே இயல்பு, அதுவும் மகளிருக்கு அது பிடித்தமான விளையாட்டு. அதான் ஒரு தலம் அண்மையில் உள்ளதல்லவா, பந்தனை நல்லூர். அதை பந்தநல்லூர் என்று பேச்சு வழக்கிலே வழங்குகின்றோம். பதிவுகளையும் அப்படி இருக்கலாம், ஆவணங்களையும் அப்படி இருக்கலாம். ஆனால் திருமுறை பெயர் பந்தனை நல்லூர், பந்து வந்து சேர்ந்த இடம். அதுபோல எம்பிராட்டியினுடைய திருக்கைகளிலே பந்து வந்து பொருந்துகின்றதுனாலே எம்பிராட்டி பந்தனை விரலி என்று சொல்லப்படுகின்றார். அந்த பந்தனை விரலியாகிய உமையன்னையாரும் நீயும் அடியார்களுடைய பழைய இல்லங்களிலெல்லாம் எழுந்தருளி அவர்களுக்கு நல்வாழ்வு அருள்கின்றீர்கள். இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி, இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை என்று திருவெம்பாவையிலும் கூறுவார் அல்லவா? அதே போன்றே இங்கேயும் சொல்லப்பட்டுள்ளது. பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடியில் தோறும், அடியார்களுடைய இல்லங்களுக்கு அடியார் பழங்குடியில் தோறும் எழுந்தருளிய பரனே. அப்படிப்பட்ட அடியார்களுக்கு இப்படி எளிமையாக அவர்கள் இல்ல இல்லத்தை தேடி வந்து அருள் செய்கின்றாய். ஆனால் உன்னுடைய உண்மையான தன்மை எப்படி உள்ளது என்றால், அந்த படைப்புக் கடவுள், காத்தற் கடவுள், அழித்தற் கடவுள் என்ற மும்மூர்த்திகளுக்கும் அப்பாற்பட்டவனாக இருக்கின்றான். மும்மூர்த்திகளையும் நீயே நியமிக்கின்ற. சிவபெருமானே மூன்றாவது மூர்த்தி என்று சொல்வார்கள். ஆனால் சிவ ஆகமங்கள் தெளிவாக விளக்குகின்றன, அவன் மும்மூர்த்திகளுக்கும் மேலானவன். அந்த கருத்து எங்காவது அரிதாகத்தான் திருமுறைகளில் இடம்பெறும். இந்த இடம் ஒரு அருமையான சான்று. சிவஞான போதத்து முதற் சூத்திரத்து கருத்துரையிலே மாதவ சிவஞான சுவாமிகள் தம்முடைய மாபாடியத்திலே திருமுறைகளிலிருந்து நிறைய சான்றுகள், ஒரு கருத்துக்கு நிறைய மேற்கோள்கள் காட்டப்படுகின்றன என்று சொன்னால் அதுல குறிப்பிடத்தக்க இடம் அந்த முதற் சூத்திர கருத்துரை. சங்கார காரணனாய் உள்ள முதலையே முதலாக உரைத்து என்று அதை விளக்கக்கூடிய இடம். நிறைய பிரமாணங்கள் காட்டுவார்கள் நம்முடைய மாதவ சிவஞான யோகிகள். அதையெல்லாம் எதற்காக? ஒரே நோக்கத்துக்காக தான். மும்மூர்த்திகளுக்கும் மேலான நான்காவது பொருள் உபனிஷத்துகள் சதுர்த்தம் என்று சிவபெருமானை சொல்கின்றன. பிரம்ம விஷ்ணு ருத்ராதீதம் சதுர்த்தம் என்பார். பிரம்ம விஷ்ணு ருத்ரர்களுக்கும் அதீதமான நான்காவது பொருள்.
ஆக முந்தைய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர். மூவரும் இதுவும் சிறப்பு உமைதான். அந்த மும்மூர்த்திகளாலே ஒன்று அறிய முடியாது உன்னுடைய சொரூபத்தை. அவர்கள் சிவபெருமானை அறிவார்கள் என்னவென்றால் தம்மை காரணக் கடவுளராக நியமித்து நம்மை இயக்கக்கூடிய நமக்கு ஒரு தலைவன் என்று அந்த ஐந்தொழில் செய்கின்ற ஏகநாயகனாக அறிவார்களே ஒழிய அவனுடைய சொரூபத்தை அறியவில்லை. நீ வந்து அந்த மூ முத்தொழில்களுக்கும் காரணகர்த்தாவாக இருக்கின்றாய். அதான் முதல் நடு இறுதி. முதல் என்பது முதல் தொழிலாகிய படைத்தல் தொழிலை குறிக்கின்றது. நடு என்பது இடையில் உள்ள காத்தல் தொழில். இறுதி என்பது அழித்தல் தொழில். அதை முந்திய என்றார். அதாவது தொன்று தொட்டு நடந்து வருகின்றன இந்த முத்தொழில்கள். முத முதல் பிரபஞ்ச சிருஷ்டி எப்ப ஆரம்பிச்சதுன்னு நம்முடைய நினைப்பினால அறிய முடியாது. அவ்வளவு தொன்மையானது இந்த சிருஷ்டி. அதனால முந்திய என்று முதல்ல ஒரு வார்த்தை போட்டார். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய். முதல் நடு ஆனது மட்டுமன்றி இறுதியாகவும் ஆனாய். இறுதியும் இறந்தது தழுவிய எச்சவுமே. ஆக அப்படி நீ முன் முன் முதல் நடு இறுதி என்பது அந்த படைத்தல் தொழில், காத்தல் தொழில், அழித்தல் தொழில் இவற்றை செய்யக்கூடிய, ஏன்னா அவன் தான் அந்த முத்தொழில்களுக்கு உட்படாதவன். போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே என்று சிவபுராணத்திலே சொல்லி அருள்வார். அதனால முத்தொழில்களுக்கு உட்படாத அந்த பொருள் அந்த தலைவன் தான் அந்த முத்தொழில்களையும் இயற்ற முடியும். இந்த காரண கடவுளரை வைத்து இயற்றுகின்றார். அந்த காரண கடவுளராகிய மூவருமே அறியாத பெருநிலையிலே இருக்கின்றார். அப்படிப்பட்ட பெருநிலையில் உள்ளவர் தான் அடியார்கள் இல்லங்கள் தோறும், அடியார்களுடைய இல்லங்கள் தோறும் எழுந்தருளி வந்து அருள் செய்கின்றார். அடியார்களுக்கு அப்படி எளி எளிமையானவனாக இருக்கின்றார். செந்தழல் புரை திருமேனியும் காட்டி அடியேனை ஆட்கொள்ள எழுந்தருளிய போது அந்த சிவந்த நெருப்பு போல் இருக்கின்ற உன்னுடைய திருமேனியை காட்டி, படங்களிலெல்லாம் நீல நிற திருமேனியாக பார்க்கின்றோம் பெருமானுக்கு. திருமுறைகளை எல்லோரும் கவனிக்க வேண்டும். சிவந்த திருமேனி தான் சுவாமிக்கு சொல்லப்பட்டுள்ளது. அதை மையமா கொண்டு பொன்வண்ணத்து அந்தாதி என்றே பதினோராம் திருமுறையிலே உள்ளது சுவாமியினுடைய பொன்வண்ணத்தை போற்றி. ஆகவே இந்த நீல நிறத்தை தவிர்க்க வேண்டும். பொன்வண்ணத்திலே சுவாமி, ஆக பச்சை மரகத வண்ணத்திலே அம்மை, அந்த வண்ணத்தை நம்ம மாற்றக்கூடாது. செந்தழல் புரை திருமேனியும் காட்டி, அந்த சிவந்த நிறத்துக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்களா, சிவந்த நெருப்பு, தழல் என்பது நெருப்பு. செந்தழல் புரை, புரை என்பது அது போன்ற, போல, புரைய, மான, கடுப்ப என்றெல்லாம் ஓம உருபுகள் சொல்வார்கள். அதுல புரை என்பது வந்திருக்கு. செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி. எங்க இவர்தான கோயில் கட்டினாரு என்றால் சுவாமியின் அருளாணை வண்ணம் வாதவூரடிகள் கோயில் கட்டியிருக்கின்றார்கள். அதற்கு முன்பு ஒரு கோயிலை சுவாமியை காட்டியிருக்கின்றார் என்பதற்கு இது ஒரு பிரமாணமாக உள்ளது. திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி, அந்த திருமேனியும் காட்டி, திருக்கோயிலும் காட்டி என்னுமைகள். அந்தணன் ஆவதும் காட்டி, அந்த தன்னுடைய அந்த தடஸ்த திருமேனி செந்தழல் புரை திருமேனிங்கிறது அந்த சிவந்த திருமேனி, அது சுவாமியினுடைய தடஸ்த திருமேனி, அதையும் காட்டுறார். அந்தணனாகிங்கிறது அந்தணர் வடிவத்திலே வந்து குருநாதராக வந்து மணிவாசக பெருமானை ஆட்கொண்டு அருளி உள்ளார். ஆக அது அந்த குரு வடிவத்தை குறிக்கின்றது. அந்தணனாவதும் காட்டி, அந்தணனாவதும் காட்டி வந்து ஆண்டாய், இவ்வாறு வந்து ஆண்டாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, அன்பினில் விளைந்த ஆரமுதாக இருக்கின்றார் அல்லவா, அதான் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆக இந்த பாடல்ல என்ன விசேஷம் என்றால் அந்த மும்மூர்த்திகளுக்கும் மேலான பொருளாக சிவம் இருக்கின்றார். அதுல பொதுவா வந்து ஸ்ரீகண்ட ருத்ரர் வந்து அவர் இருமானம் உடைய பிரளயாகல வர்க்கத்திலே அவர் காரணக்கடவுளராக இருந்தாலும் அவர் அந்த ஒரு அதிகாரமல வாசனையிலே அந்த காரணக்கடவுளர் பதவியிலே இருந்தாலும் அவர் மேற்கொண்டு உபதேசம் பெற்று ஞானம் பெற்றவர். ஆகையினாலே அந்த பெருமகனாரை சிவபெருமானோடு சிவபெருமானின் உள்ளடக்கி வைத்து அயனுக்கும் ஆளுக்கும் எட்டாதவர் பெருமான் என்று சொல்லக்கூடிய வழக்கு தான் அதிகமா வரும். இந்த மாதிரி அரிதாக சில இடங்களில் தான் மூவரும் அருகிலர் என்று வருகின்றது. அந்த ஒரு கருத்து இந்த பாடல் முக்கியம். அதே மாதிரி அடியார்களுடைய இல்லங்கள் தோறும் சுவாமி உமையம்மையாரோடு எழுந்தருள்வார் என்ற ஒரு அற்புதமான கருத்தும் இங்கே சொல்லப்பட்டுள்ளதை நம்ம பார்க்கின்றோம். ஆக இங்க நம்ம வாதவூரடிகளை ஆட்கொள்ளும் போது கூட அவர்கள் சொல்வார், புவனியில் சேவடி தீண்டினன் காண்க, சிவனனை யானும் தேரினன் காண்க, அவனனை ஆட்கொண்டு அருளினன் காண்க, குவளை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க என்பார். ஆகவே அந்த தோலும் துகிலும் அதில் அந்த அர்த்தநாரீஸ்வர திருக்கோலத்தை அற்புதமாக சொல்வார். அதான் பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே என்ற அந்த இரண்டாவது ரொம்ப அற்புதம். ஆக ஒவ்வொரு பாடலுமே சிறப்பு தான். ஆனாலும் இந்த பாடல் வந்து ஒவ்வொரு பகுதியும் அந்த தனித்தனி அடிகளும் அந்த அந்த அடியில அந்த பொருள் முடிஞ்சது ரெண்டு அடிகள்ல. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்ற அறிவார். ஒரு ஒரு பொருள் முடிஞ்சிருது அதுல. பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடியில் தோறும் எழுந்தருளிய பரணேன்னு அதுல ஒரு பொருள் முடிஞ்சிருது. அதுக்கு அடுத்து அதுக்கப்புறம் ரெண்டு அடிகளும் சேர்ந்து வந்து பொருளை நிறைவு செய்கின்றன. ஆக இது எட்டாவது திருப்பாடல். இந்த எட்டாவது திருப்பாடல் சிந்தனையை இந்த அளவிலே நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.